அக்காளுக்கு வளகாப்பு, அத்தான் முகத்திலே புன்சிரிப்பு.
தகை சான்ற இளைஞனே, நீ தக்கை அல்ல தண்ணீர் அடித்துச் செல்ல, குப்பை அல்ல நெருப்பில் பொசுங்கிவிட, சருகல்ல காற்றில் மிதந்துவிட, தேக்கு மரம் நீ தேங்காத அருவி நீ, உன்னை தாக்க நினைக்கும் பாறைகள் தவிடுபொடியாகும், எட்டி நடைபோடு இமயம் உன் பாதம் வருடும், இந்த வையம் உன்னை போற்றி வணங்கும் என்று இளைஞர்களை பாராட்டி 1995 புதுச்சேரி தொலைக்காட்சியிலே பாடிய பாடலோடு என்னுடைய உரையை தொடங்குகிறேன். இளமைக்கு சொன்ன வார்த்தைகளை கொஞ்சம் மாற்றி முதுமைக்கு சொல்ல வேண்டிய நிலையிலே இங்கு இருக்கிறேன். இங்கே புது மை பூசிய தலைகள் தான் அதிகம் இருக்கின்றது. புதுமை செய்வதிலே என்னுடைய நண்பர் ரூஸ்வெல்ட் ஒரு புரட்சியாளர். கம்பன் கலையரங்கிலே ஆயிரக்கணக்கான மக்களை கூட்டி டாக்டர் வெங்கட சுப்பிரமணியம் அவர்களுக்கு விழா எடுத்து 5 அமைச்சர்களை அங்கே அமர வைத்து எல்லோரையும் அசர வைத்தவர் என்னுடைய நண்பர் ரூஸ்வெல்ட். அவர் மூலமாக இந்த அவையிலே அங்கீகாரம் பெற்றிருப்பது எனக்கு மெத்த மகிழ்ச்சி. ரூஸ்வெல்ட் என்றால் கடற்படை தளபதி, ஒரு ஜனாதிபதி, தொழிற்சங்க தலைவர், எந்த தொழிலாளியும் எதிர்க்காத தொழிற்சங்க தலைவர், அப்படிப்பட்டவர் ரூஸ்வெல்ட். இந்த அவைக்கு இன்னொரு சிறப்பு உண்டு. 3 நெய்தல் சிறப்பாளர்கள் இங்கே இருக்கிறார்கள். பட்டுக்கோட்டையாரே நெய்தல் நிலத்தைச் சேர்ந்தவர்தான். நெய்தல் என்றால் கடலும் கடல் சார்ந்த இடமும். எங்கள் ஊர் வேதாரண்யமும் அப்படித்தான். கடலோரம் விளையாடும் இளமான்கள் போலே என்று புதையலிலே ஒரு பாட்டு பாடுவார். அது எங்கள் ஊரை பார்த்து பாடிய பாடல்தான். யாராவது வேதாரண்யத்தை பார்க்காமல் இருந்தால் தயவு செய்து வாருங்கள். அங்கே மான்கள் துள்ளி விளையாட தலைவர் மான் 2 வரும், அதன் பின்னே சேடிகள் போல் பெண்கள் போல் அந்த புள்ளிமான்கள் ஓடி வரும். இவை இரண்டும் பாடுகின்ற பாட்டு பட்டுக்கோட்டையாரை தூண்டிவிட்டது தான் அந்த பாட்டு. அதனாலே எனக்கும் பட்டுக்கோட்டையாருக்கும் நெருங்கிய நட்பு உண்டு, உறவு உண்டு, பார்க்காமலே. என்று நெய்தல் என்று 3 நெய்தல் சொன்னேன். ஒன்று நம்முடைய மாண்பிற்குரிய நீதியரசர் அவர்கள், அவர்கள் நெய்யாத நெய்தலாக இருக்க முடியும். இந்த பக்கம் ஒருத்தன் சட்டத்தை நீட்டுவான், இன்னொருத்தன் குறுக்க சட்டம் போடுவான். குறுக்க மறுக்க போகும்போது தானே நெய்தல் வருகிறது. சரிதானே ஐயா? இதில் எது சரியாக என்று அதை ஒரு புடவையாக வேட்டியாக கொண்டு வருவர் நம்முடைய நல்லி ஐயா அவர்கள்.
அவரும் நெய்தலினால் புகழ்பெற்றவர். செய்யும் தொழில் நெய்தல், ஆனால் செய்யும் தொழில் கவிதை என்கின்ற அளவிற்கு இந்த அரங்கை நிரப்பி மகிழ்விப்பவர். அவருக்கும் என் வணக்கம். தலைவர் அவர்களுக்கு, நீதிபதி அவர்களுக்கு நான் தனிப்பட்ட முறையிலே மிகப்பெரிய வணக்கத்தை சொல்ல வேண்டும். புதுவையிலே இருந்த ஒரு நீதிபதி அவர்கள் இவருடைய பெயரை உடையவர். அவர்தானே நீங்கள் என்று கேட்டேன். இல்லை இல்லை, நான் வேறு ஒரு அதே நாயகம் என்றார். எப்படி இருந்தால் என்ன, நீதி நாயகம். உங்களுக்கு என்னுடைய சிறப்பு வணக்கம். நம்முடைய பட்டுக்கோட்டை அவர்கள் சின்ன சின்ன இழை பின்னி பின்னி வர சித்திர கைத்தறி சேலையடி, சின்ன சின்ன இழை பின்னி பின்னி வர சித்திர கைத்தறி சேலையடி, தென்னாட்டில் என்னாலும் கொண்டாடும் வேலையடி. எவ்வளோ அழகாக கொண்டு போகிறார் பாருங்க. இதை ஐயா MSV அவர்களை ஒரு 2-3 நிமிடம் எடுத்துக்கொள்கிறேன். மெல்லிசை மன்னர், அவரை எத்தனை பேர் இன்னும் ஞாபகம் வைத்திருக்க முடியும் என்று கேட்டால் எல்லோரும் ஞாபகம் வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மா மன்னர் அவர். கையை தட்டுங்க, அப்பதான் தெரியும். நம்ம தட்டுற தட்ட அவர் வீட்டை தாண்டி அங்கே இருக்கிற மேலுலகத்துக்கு கேட்க வேண்டும். அப்படிப்பட்ட மா மன்னர் அவர் சொன்னார், நான் இசையமைப்பதற்காக ஒரு படத்திற்கு அமர்த்தப்பட்டேன். என்னிடம் ஒரு பையனை அழைத்து வந்த பையன்தான் அப்பொழுது, அவரை அழைத்து வந்து இவர் பாட்டு எழுதுவார், கொஞ்சம் அவருக்கு ஊக்கமளியுங்கள் என்று சொன்னார்கள். நான் அவசர அவசரமாக புறப்பட்டு கொண்டிருந்தேன். அவரை பார்த்தேன். நான் அண்ணாந்து பார்க்க வேண்டியிருந்தது. 6 அடி உயரம். அந்த பட்டுக்கோட்டைனாலே கொஞ்சம் உயரம் ஜாஸ்தி தான் இல்லை ரூஸ்வெல்ட் ஐயா, அப்படித்தானே? நாங்கள் அப்படி தான் சொல்லிக்கணும், நாங்கள்லாம் சர்தார் வகைரா. ஒரு அண்ணாந்து பார்த்து விட்டு, என்ன நெடு நெடுன்னு பனைமரம் மாதிரி ஒரு ஆளை கொண்டாந்து பாட்டு எழுதுவாருங்கிறாங்களே, இந்த பேப்பரை கொடுத்தாருன்னு வாங்கி வச்சுக்கிட்டு புறப்பட்டு போயிட்டேன். ஒரு கொஞ்சம் அலட்சியத்தோடு போயிட்டேன். அவர் சொன்ன வார்த்தை. போய் சட்டையை கழட்டி விட்டு பூஜையை முடித்து விட்டு பூஜை அறையில் போய் அந்த பேப்பரை எடுத்து பார்த்து அசந்து போயிட்டேன். என்னடா இப்படிப்பட்ட ஒரு மனிதனா, இப்படிப்பட்ட ஒரு கவிஞனா, இந்த பையனுக்குள்ளே இப்படிப்பட்ட ஒரு கவிஞனா என்று அப்படியே ஆடி போய்விட்டேன். கண்களிலே கண்ணீர் வந்தது. அவர் சொன்ன வார்த்தை, ஒரு மகா கவிஞனை நான் அடையாளம் படுத்தி கொள்ளாமல் வந்துவிட்டேனே என்று அடுத்த நாள் தம்பி வா என்று கூப்பிட்டு அந்த பாட்டிற்கு இசையமைத்தேன். அந்த பாட்டு தான், குட்டியாடு தப்பி வந்தால் குள்ளநரிக்கு சொந்தம், குள்ளநரி ஓடி வந்தால் குறவனுக்கு சொந்தம், தட்டுக்கட்ட மனிதன் கையில் பட்டதெல்லாம் சொந்தம், கடைசியில் 8 அடிதான் சொந்தம் என்று அந்த 6 அடி மனிதன் பாட்டை பாடி மகிழ்ந்தேன். அது பட்டி தொட்டியெல்லாம் பரவியது. அவருடைய புகழை பாடி அவரை போற்றுவது நம் கடமை என்று என்னிடம் சொன்னவர், நீங்க 5 அடி, அவர் 6 அடி, அதுதான் வித்தியாசம், உங்களுக்கும் புலமை இருக்கு என்று என்னை பாடச் சொன்னார், பாட்டு எழுதச் சொன்னார். ஒரு 3 பாடல்கள் எழுதினேன், இசையமைத்தார். 4வது பாடல் வரும்போது சொன்னார், வாலியை அழைச்சிடலாமா அப்படின்னு கேட்டார். கொஞ்சம் சுயபுராணம் கலந்து தான் இருக்கும், அறிமுகம் பண்ணித்தானே ஆகணும். பாண்டிச்சேரி இருந்தால் பல பேருக்கு தெரியும். இங்கே நான் வந்து தப்பி வந்த ஆடு, கரெக்டா இல்லையா? பாருங்க, நம்ம குமாரகிருஷ்ணனுக்கா விஜயகிருஷ்ணனுக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம இவர் தலைமையில் கவிதை பாட போனது போக நாம் அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைக்கு ராம்தாஸ் இருக்காரே அப்படின்னு. கவலைப்படாதீங்க, பாண்டிச்சேரியில் பழி தீர்த்துக்குவேன் என்று பாட சொன்ன வரி கேட்டார். இதை முடிக்கிறார். வாலியை அழைத்து இந்த பாடலை எழுத சொல்லலாமா என்று கேட்டார். எனக்கு கொஞ்சம் சுருக்கென்று இருந்தது. என்ன இருந்தாலும் இந்த கவிதை எழுத ஆரம்பித்து விட்டாலே கொஞ்சம் கிறுக்கும் வந்துவிடும், தவறாக நினைத்துக் கொள்ளாதீர்கள். உள்ளதானே விஜயகிருஷ்ணன்? எனக்கு அதெல்லாம் கிடையாது. ஏன்னா நான் வரி போட்டு வரி போட்டு மற்றவங்களை சுரண்டின வரி தான். Tax collector, not a poet but a tax man. அப்படிப்பட்டவனை சரி நாளைக்கு பார்ப்போம் ஏதாவது சொல்லுங்க அப்படின்றார். இரவு பூரா எனக்கு தூக்கம் வரவில்லை. என்னுடைய மாப்பிள்ளை வீடு இங்கே பக்கத்தில் தான், அங்கே படுத்திருந்தேன். என்னடா முதல் முதலில் எம்எஸ்வியிடம் இசையமைக்கிறோம், அவரே வாலியை கூப்பிடலாமா என்று கேட்டுவிட்டார். நாம் எழுதுவது பிடிக்கவில்லையா என்ற சந்தேகத்தோடு மறுநாள் நான் எழுதி கொண்டு போனதை காட்டினேன். வாங்கி பார்த்தார். அப்படி பார்த்துவிட்டு லேசாக சிரித்தார். ஐயா ஒரு வேண்டுகோள். சரி போதும்னு சொல்கிறாருன்னு நினச்சேன். அதான் நினச்சேன், முடிவு பண்ணிட்டேன். சரியா சொல்லுங்க அப்படின்னேன். தயவு செய்து அடியேன் இந்த பாட்டை பாடலாமா, அனுமதி தாருங்கள் என்றார். இதை விட ஒரு விருது எனக்கு கிடைக்க முடியுமா? இந்த மக்கள் கலைஞர் விருது கிடைத்தது சரி, அந்த மாமன்னர் வாயால் இந்த பாட்டை நான் பாடலாமா என்று கேட்டது எனக்கு கிடைத்த பெரிய விருது. அந்த பாட்டு என்ன என்பதை சொல்லி என் உரையை முடிக்கின்றேன். என்னை தெரிகிறதா ஐயா, என்னுள் உன்னை தெரிகிறதா? இது ஆஞ்சநேயரை பற்றி பாடல். என்னை தெரிகிறதா ஐயா, என்னுள் உன்னை தெரிகிறதா? உன் நெஞ்சில் சீதாராமன் ஐயா, என் நெஞ்சில் நீதானே ஐயா. என்னை கொஞ்சம் பாருமையா, நான் கொஞ்சும் மொழி கேளுமையா. சபாஷ் என்றார். இதுதான் எனக்கு வேணும் அப்படின்றார். நான் நினைத்து சொன்னது ஆஞ்சநேயர் ராமனிடம் கேட்பது போல, என்னை தெரிகிறதா ஐயா, உன் நெஞ்சில் நான் தானே ஐயா, என் நெஞ்சில் நீதானே ஐயா என்றுதான் நினைத்து பாடினேன். மறைமுகமாக எம்எஸ்வி அவர்களே, என் நெஞ்சில் நீங்கள் இருக்கிறீர்கள், உங்கள் நெஞ்சில் நான் இருக்கலாமா என்று கேட்டேன். அப்படியே கட்டிப்பிடித்து கொண்டார். அன்று கிடைத்த ஆசை இன்று வரை தொடர்கிறது. இதை சொல்லி என்னுடைய நண்பர் meiroosevelt அவர்கள் எல்லாரும் ஏற்காத நேரம் வந்த நேரையிலே ஏற்புரை ஆற்று என்று சொல்லிவிட்டார்கள்.